கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்தை அரசியல் ஆக்கும் முயற்சியும் அரசு செய்த தவறுகளிலிருந்து திசை திருப்பும் முயற்சிகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன இதனை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக நாம் கண்டிக்கின்றோம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த இடத்தில் காவல்துறையினர் எப்படி அனுமதி கொடுத்தார்கள் என்பது மிகவும் ஆச்சரியமான ஒன்று ஏறக்குறைய அடி அடி இருக்காது ஐம்பது அடி அகலம் உள்ள ஒரு சாலையில் இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஓடுகின்ற ஒரு நிகழ்ச்சி எப்படி அனுமதி அளிக்கப்பட்டது காவல்துறை இருபத்தி ஆறாம் தேதி அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள் டிவி கே கட்சியைச் சேர்ந்தவர்கள் வேறு இடங்களில் கேட்டு அது மறுக்கப்பட்டு தற்போது கொடுக்கப்பட்ட இடத்தில் நடத்தப்பட்டது இதற்கு முன்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனை காலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏறக்குறைய நாற்பது பேர் மயக்கமடைந்திருக்கின்றார்கள் மருத்துவமனைக்கு அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த செய்தியை காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றார்கள் அந்த சம்பவத்திற்கு பின்பாக கரூரிலே நிகழ்ச்சி நடைபெறும்போது என்னென்ன முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் ஏற்கனவே நிறுத்தப்பட்டிருந்த காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் போதுமான அளவுக்கு இல்லை என்றால் முந்தைய அனுபவத்தின் அடிப்படையில் காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு உள்ளாக அடிஷனல் ஃபோர்ஸ் அங்கு கொண்டு வந்திருக்க முடியும் அதை ஏன் காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் செய்யவில்லை அந்த குறுகிய சாலையில் அவசரமாக வெளியே வர என்றால் எந்தவித வழியும் கிடையாது அப்படிப்பட்ட இடத்தில் பெண்களுக்கென்று தனி இடம் ஒதுக்கீடுகள் இல்லை டிவி தலைவர் தன்னுடைய கூட்டங்களுக்கு கர்ப்பிணி பெண்கள் வயதான பெண்கள் சிறுவர்கள் இவர்களெல்லாம் வரவேண்டாம் என்று ஏற்கனவே அறிக்கை கொடுத்த பின்பும் கூட அவர்களையெல்லாம் தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பில் பலர் இருந்தாலும் கூட காவல்துறை இதில் முழு கவனம் செலுத்தியிருக்க வேண்டும் போதுமான அளவுக்கு பெண் காவலர்கள் அங்கே நிறுத்தப்படவில்லை முதல் நிகழ்ச்சி முடித்து அடுத்த நிகழ்ச்சியாக கரூருக்கு வரும்போது கே தலைவர் வந்த வாகனத்தினுடைய அகலம் நீளம் இவையெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது இருக்கிறதென்று காவல்துறைக்கு நன்கு தெரிந்த பிறகும் கூட அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை ஏன் அவர்கள் செய்யவில்லை பொதுவாக எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் காவல்துறையினரால் கண்காணிக்கப்படுவார்கள் அவருடைய நிகழ்ச்சிகள் கண்காணிக்கப்படும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் அதற்கென்று சொல்லி தனித்தனியான அதிகாரிகளை நியமித்திருப்பார்கள் பொதுவாக ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சி என்று சொன்னால் அந்த கட்சியை பற்றி அவருடைய நடைமுறைகளை பற்றி நன்கு தெரிந்த காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய முன்னெடுப்புகளை செய்வார்கள் அதன்படி கரூர் நிகழ்ச்சியிலே டிவி கே நிகழ்ச்சிக்கு காவல்துறை அதிகாரிகள் இருந்தார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி குடிப்பதற்கான தண்ணீர் வசதி கிடையாது போன்ற பல விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன அந்த இடம் அவ்வளோ சுருக்கமான ஒரு இடம் ஆகவே இந்த நாற்பத்தி ஓரு மரணங்களுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது தமிழக அரசாங்கத்தினுடைய காவல்துறையினுடைய மிகப்பெரிய தவறால் வந்த விளைவு என்று நான் கருதுகின்றேன் அது மட்டும் கிடையாது அங்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அந்த அமைச்சரை பற்றி யாரிடம் பேசினாலும் கூட கரூரில் உள்ள யார்கிட்ட பேசினாலும் கூட அவர் தான் அங்கே உள்ள சீ சீஃப் மினிஸ்டர் அவரு தான் உள்ள கலெக்டர் அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி போலீஸ் எஸ்பி அவரை மிஞ்சி எதுவும் நடக்காது இது பொதுவான ஒரு கருத்தாக அங்கே நிலவி கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட ஒருவருடைய ஆளுமையின் கீழ் வழிகாட்டுதலின் அடிப்படையில் எழுதப்படாத ஒரு சட்டம் வழிகாட்டுதலின் அடிப்படையில் கரூரில் இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியை பற்றி அவருக்கு முன்கூட்டி தெரியுமா தெரியாதா ஒரு சட்டமன்ற என்ற அடிப்படையில் வைத்து கொண்டு பார்த்தாலும் கூட அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது சம்பவத்துக்கு முன்பாக இருபத்தி ஆறாம் தேதி அந்த இடத்தை கொடுக்கும்போதே காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் நிச்சயமாக எல்லாம் பேசியிருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன் ஆகவே அந்த கருத்துக்கள் என்னவாக இருந்திருக்க முடியும் இதெல்லாம் நடந்த விஷயங்கள் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் நயனார் நாகேந்திரன் அவர்கள் முன்னாள் தலைவர்கள் அண்ணாமலை அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நான் அகில இந்திய அணியினுடைய தலைவர் வானதி சீனிவாசன் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அனைத்து பாரதி ஜனதா கட்சியினுடைய சகோதர சகோதரிகளும் அங்கே போனோம் அங்கே போகிறது அப்படிங்கிறது வந்து ஏற்பாட்டின் அடிப்படையில் அல்ல சென்னையிலிருந்து நாம் ரயிலில் புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு போகும்போது செய்தி கேள்விப்பட்டு இடையிலே இறங்கினேன் தான் எல்லாருமே இடையில் இறங்கி வந்தாங்க நாங்கள் போயாச்சு இது இருபத்தி எட்டு அதிகாலையில் அந்த இடங்கள்லாம் நாங்கள் முழுமையாக பார்த்தோம் நிகழ்ச்சி நடந்த இடத்துல இருந்த சாக்கடையை அடைத்திருக்க வேண்டிய பொறுப்பு அங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேஷனுடைய பொறுப்பு அதை ஏன் அவர்கள் செய்யவில்லை அதை செய்ய தூண்டியிருக்க வேண்டியவர்கள் காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் அவங்களுடைய பணிகளில் இதுவும் ஒன்று அதெல்லாம் எதுவுமே பண்ணலை போல பல விஷயங்களை நாம் சொல்ல முடியும் மூன்றாம் தேதி என்று நான் கருதுகின்றேன் செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி அமுதா அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஒரு நபர் கமிஷன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது இந்த கமிஷன் அறிக்கைக்கு ஒரு முன்னெடுப்பாக அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்ததாக கருதுகிறேன் விழாவாரியாக அதை பற்றி எல்லாம் பேசுகிறாங்க எல்லா விவரங்களையும் சொல்லி கொடுக்குறாங்க காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே அதில் இருக்கிறாங்க அடுத்த நாள் நாள் நாலாம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் சந்திக்கிறார் அவர் சந்திக்கும்போது அமுதா ஐஏஎஸ் அவர்கள் என்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்களோ அது அப்படியே இவர் வந்து சொல்கிறாரு கிளிப்பிங்ஸ் அதே போல் போட்டு காமிக்கிறாங்க ஆகையினால ரெண்டு பேரும் சேர்ந்து அமுதா அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் சேர்ந்து இதை தயாரித்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு பெண் அதிகாரியை வைத்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தும்போது பெண்கள் மத்தியிலே ஒரு நியா நியாயப்படுத்துதலை உருவாக்க முடியும் என்று கருதி இருக்க முடியும் அதுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜி பேசிய சொல்லி சொன்னால் சரியாக இருக்கும் என்று கருதி ஏதோ ட்ராமா நடந்திருக்குது ஒரு செட்டப் நடந்ததாகட்டு தான் நாம் நினைக்கிறோம் இந்த நிலையில் இந்த பிரச்சனைகளை மடைமாற்றக்கூடிய வகையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் கச்சத்தீவு மீட்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை போகிற போக்கில் எடுத்து வச்சிருக்கிறது கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்பதில் ரெண்டாவது கருத்து யாருக்கும் இருக்க முடியாது ஆனால் இந்த துரோகத்தை செய்தது யார் எழுபத்தி நாலாவது வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஜூலை மாதம் எட்டாம் தேதி அது ஒப்படைக்கப்படுகிறது எழுபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரு நாட்டினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர்கள் கையொப்பமிடுகிறார்கள் இங்கே இந்திரா காந்தியினுடைய சார்பிலையும் அங்கே வந்து ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவருடைய சார்பிலும் கையெழுத்திடப்படுகின்றனர் இப்போது வந்திருக்கக்கூடிய தரவுகள் அதனுடைய அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி நாலாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் இங்கே இருந்தபோது தமிழகத்தில் இருந்தபோது அவர்களுக்கு இந்த செய்தி நன்றாகவே தெரிந்திருக்கின்றது எழுபத்தி மூன்றாவது ஆண்டிலேயே தெரிந்திருக்கின்றது இவர்களோடு கலந்து பேசியிருக்கின்றார்கள் மத்தியில் இருந்த இந்திரா காந்தியினுடைய அம்மையார் இந்த இந்திரா காந்தியுடைய காங்கிரஸ் கட்சி இங்கிருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கலைஞருடைய ஆட்சி இந்த ரெண்டு பேருக்குமே எல்லா அவர்களும் தெரியுது பேசியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராது வருஷத்தில் நடைபெற்ற சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் இல்லை குறிப்பாக சட்டமன்ற தேர்தலில் இவங்க எல்லாம் ஒரு ஐக்கியமாக இருந்தவர்கள் எழுபத்தி மூணில் இவருடைய பார்வைக்கு கொண்டு வரப்பட்டு விவாதத்தில் இருந்த ஒரு விஷயம் எழுபத்தி நாலில் கைமாற்றப்படுகிறது இதை கண்டித்து திராவிட முன்னேற்றக் கழகம் சில நடிப்புகள் நடித்தாங்க தீர்மானங்கள் நிறைவேற்றுவது சட்டமன்றத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றுவது இதெல்லாம் இருந்தது நாம் அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் கிடையாது இது முழுக்க முழுக்க ட்ராமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்தில் எழுபத்தி ஓ நாலாவது வருஷத்தில் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக விவாதம் வருகிறது ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி பாராளுமன்றத்தில் விவாதம் அந்த பாராளுமன்ற விவாதத்திலே அன்றைய பாரதிய ஜனதா இன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்றைய ஜனசங்கம் அதனுடைய தலைவர் மரியாதைக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் மிக கடுமையாக இதை எதிர்த்து பேசுகின்றார் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விதிமுறைகள் கூட கவனத்தில் கொள்ளப்படாமல் நமது நாட்டினுடைய ஒரு பகுதியை நீங்கள் எடுத்து தாரை வார்த்து கொடுத்திருக்கின்றீர்கள் வன்மையாக கண்டித்து அவர் பேசுகின்றார் சோசலிஸ்ட் கட்சியினுடைய மதுலிமாயி அவர்கள் பேசுகின்றார்கள் சுதந்திரா கட்சியினுடைய தேவவர்கள் பேசுகிறாங்க முஸ்லீம் கட்சியினுடைய செரீப் அவர்கள் பேசுகிறார்கள் இவர்களெல்லாம் பேசி கடைசியில் வந்து வெளிநடப்பு நடத்துகின்றார்கள் இந்த வெளிநடப்பு நடத்தும் போது தயவு செய்து இந்த விஷயத்தை கொஞ்சம் நீங்கள் கவனிப்பது நன்றாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன் அன்றைக்கு வெளிநடப்பு செய்த நேரத்தில் சிபிஐ கட்சியைச் சேர்ந்தவர்கள் சிபிஎம் கட்சியைச் சேர்ந்தவர்கள் யாரும் ஆதரவு தெரிவித்து அதாவது எதிர் தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்து எதிர்கட்சிகளோடு வெளிநடப்பு செய்யவில்லை மாறாக இந்திரா காந்தி அம்மையாருடைய இந்த செயல் ஒரு ராஜதந்திரம் என்று சொல்லி சிபிஐ கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் புபேஷ் குப்தா அவர்கள் பேசுகிறார் நாம் இப்போ கேக்குறது இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கோம்ல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார்களே எங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் நடந்து போச்சு அப்படின்ட்டு இன்னைக்கு உங்களோட இருப்பவர்கள் யார் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைய தினமே திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து எழுபத்தி நாலாவது வருஷத்திலே கச்சத்தீவு போது இந்திரா காந்தி அம்மையாரோடு சேர்ந்து தமிழ் சமுதாயத்திற்கு தமிழகத்திற்கு துரோகம் செய்த இந்த சிபிஐ சிபிஎம் கட்சிகளோடு எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்கின்ற முடிவை எடுத்தார் என்று சொன்னால் அதை முழுமையாக நாம் பாராட்டு பாராட்டுவோம் அது திமுக தயாராக இருக்குதா அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும் நீங்கள் செய்த துரோகம் திமுக செய்த துரோகம் மறைமுகமாக திமுக செய்த துரோகம் தமிழர்களுக்கு செய்த துரோகம் நேரடியாக வெளிப்படையாக சிபிஐ சிபிஎம் செய்த துரோகங்கள் யார் பொறுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷத்தில் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அவங்க வந்து ரெசல்யூஷன் ஒன்று பாஸ் பண்ணுறாங்க தமிழக சட்டசபையில் அன்றைக்கி இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது தானே பா சிதம்பரம் போன்றவர்கள் அமைச்சரவையில் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வழக்கு போடுறாங்க அன்னைக்கு அந்த அமைச்சரவையில் இருந்த காங்கிரஸ் அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள் தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் எத்தனை அமைச்சர்கள் இருந்தாங்க இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது எதுவுமே நடவடிக்கை எடுக்காமல் முழுக்க முழுக்க தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்து தமிழ் சமுதாயத்தை அழிக்கக்கூடிய வகையில் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மீனவர்கள் அத்தனை பேருடைய வயிற்றிலும் மண்ணை வாரி போட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த துரோகத்தை செய்த திராவிட முன்னேற்றக் கழகம் எழுபத்தி நாலு ஒப்பந்தப்படி முதல்ல ஒரு கண் துடைப்பு செய்தாங்க ஏ நாம் மீன்பிடிக்கப் போகலாம் நாம் வலைய பிரிச்சுகள்லாம் கச்சத்தீவுல அப்படின்ட்டு ஆனால் எழுபத்தி ஆறினுடைய அடிப்படையில் என்ன கொண்டு வந்தாங்க நமக்கு எந்த விதமான உரிமைகளும் அங்கே கிடையாது கச்சத்தீவில் நமக்கு எந்த விதமான உரிமைகளும் கிடையாது என்று சொல்லி வெளிப்படையாக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் துரோகம் செய்தார்கள் நீ காங்கிரஸை விட்டு வெளியே வரட்டும் காங்கிரஸை விட்டு வெளியே வரட்டும் காங்கிரஸோடு எங்களுக்கு கூட்டணி கிடையாது உங்களுக்கு ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு இடத்துக்கு போன உடனே சில விஷயங்கள் நினைவுக்கு வரும் அதை அப்படியே போகிற போக்குல நீங்கள் சொல்லிட்டு போவீங்க அங்கே போய் மீனவர்களை ஏமாற்ற வேண்டும் இங்கே வந்தாச்சுன்னா விவசாயிகளை ஏமாற்ற வேண்டும் மாணவர்களையே ஏமாற்ற வேண்டும் உங்களுடைய லஞ்சம் ஊழல் நிறைந்த ஒரு ஆட்சி அதனுடைய தவறுகளிலிருந்து மக்களை திசை திருப்ப வேண்டும் இதுக்காக எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருக்கீங்களே அன்னைக்கு அந்த தவறுகள் நடப்பதற்கு அடிப்படை காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி அம்மையாரை விடவும் கொடுமை செய்தவர் துரோகம் செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க இருப்பவர் சரியாக இருந்தால் நடப்பவை சரியாக நடக்கும் என்று உங்களை பற்றி ஒரு கை கூலி கட்சி என்று சொல்லி தெரிந்த காரணத்தினாலே உங்களை எப்படி வேணாலும் திசை திருப்ப முடியும் என்று சொல்லி காங்கிரஸுக்கு தெரிந்த காரணத்தினாலே இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை உங்களை வைத்து விளையாடினார்கள் நீங்கள் தான் முதல் துரோகி இந்திரா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் கலைச்சி விடுங்க மூணு கட்சியும் எங்களுக்கு கிடையாது கூட்டணி வைக்க மாட்டோம் வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களுக்கு கூட்டணி கிடையாது வேற எந்த கட்சியோடையும் வச்சுட்டு போங்க தமிழகத்திற்கு துரோகம் செய்த சிபிஐட கூட்டணி கிடையாது சிபிஎம்மோட கூட்டணி கிடையாது காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது சொல்லுங்கள் பாப்போம் ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து உண்மையிலேயே உங்களுக்கு அது சம்பந்தமாக ஆர்வம் உண்டு என்று சொன்னால் அதற்கு முறைப்படியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய முறையில் நீங்கள் எடுக்க வேண்டும் அது இல்லாமல் கண்துடைப்பு துடைப்பு வேறுகள் செய்வது அறுபத்தி ஏழில் இருந்து அறுபத்தி ஏழில் இருந்து ஆறு கோடி தமிழர்கள் இன்னைக்கு எட்டு கோடி தமிழருடைய வயிற்றில் மண்ணை வாரி போடுவதற்கு சமம் நீங்க இனி அடுத்தது கச்சத்தீவு பற்றி பேசணும்னு சொன்னா மொத வேலை சிபிஎம்ஐ கழுத்தை பிடிச்சி நாங்கள் தள்ளிட்டோம் சிபிஐ கழுத்தை பிடிச்சி தள்ளியாச்சு காங்கிரஸை கழுத்தை பிடிச்சி தள்ளியாச்சு இன்னைக்கு நாங்கள் இந்த தேர்தல் நின்றிருக்கிறோம் என்று சொல்லும் வரைக்கும் கச்சத்தீவை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்தவித அருகதையும் இல்லை என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கின்றேன் கரூர் விஷயத்தை திசை திருப்புவதற்காக கரூர் விஷயம் மட்டும் கிடையாது நீ எந்த ஊரில் போய் எடுத்து பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரை பற்றியும் எவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க மக்கள் ஏதாவது ஒரு இடத்துல மலை உருப்படியாக இருக்குதா ஏதாவது ஒரு இடத்துல மண் உருப்படியாக இருந்துட்டு இருக்குதா தமிழகம் முழுக்க எவ்வளோ வந்து போதை மருந்துகள் உலா வந்துகிட்டு இருக்குது இதெல்லாம் யார் காரணம் என்ன தடுப்பு நடவடிக்கை பண்ணியிருக்கீங்க இதே நிலையில் போதை மருந்து தலைவிரி தாடியது என்று சொன்னால் எழுதி வச்சுங்கிற ரெண்டு வருஷத்தில் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு இளைஞர்களுக்கும் குழந்தை பிறக்காது ஒரு இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் குழந்தை பிறக்காது மலட்டுத்தன்மை வந்துவிடும் குழந்தைகள் மனநிலை பேதிக்கப்படக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நிலைமை வரும் தமிழகம் பைத்தியக்காரர்களுடைய பூமியாக மாறிவிடும் இதெல்லாம் தேவையா இந்த மக்கள் கொதித்து போய் நின்று கொண்டிருக்கின்றார்கள் தமிழக மக்கள் கொதித்து போய் நின்று கொண்டிருக்கின்றார்கள் இதற்கான பாடத்தை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு கற்பித்தே தீர்வோம் என்று சொல்லி உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள் அதிலிருந்து திசை திருப்புறதுக்கு எழுபத்தி நாலு கொண்டு வர்றாங்க சரி எழுபத்தி நாலு எடுத்துக்கிடுவோம் ஒரு விஷயத்தை புரிய நான் இவருக்கு மேலே குற்றச்சாட்டு அவருக்கு மேலே குற்றச்சாட்டு இல்லை கடமை ஒவ்வொருத்தருடைய கடமை என்ன ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை என்ன இன்றைக்கி நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க நீங்கள் மட்டும் ரெக்கார்ட் பண்ண மாட்டீங்க நீங்கள் மட்டும் ரெக்கார்ட் பண்ண மாட்டீங்க நான் பேசக்கூடியதை வேறு யார் யார் ரெக்கார்ட் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியல தெரியல நாமக்கல்ல ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்களா பட்டப்பட்டாங்களா எத்தனை பேர் ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க கொண்டு கொண்டு போயிரு கொண்டு போகல தெரியவா தெரியாதா சார் நாற்பதுக்கு மேற்பட்டவர் நாமக்கல்லில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க சார் அடுத்தால கரூரில் வருது என்ன பண்ணணும்னு அறிவு கிடையாதா அதற்கான நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா சார் அவர்கள் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார்கள் நான் யாரை நியாயப்படுத்துவதற்கு வரவில்லை அவர்கள் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார்கள் இன்னை எல்லா மக்களைப் போல அந்த கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் அச்சம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு யாரை பார்த்து அச்சம்னு சொன்னாச்சுன்னா மக்களை பார்த்து அச்சம் இல்லை இந்த அரசை பார்த்து அச்சப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு தடவை போனிக்கு எப்படி நடக்குதே இன்னொரு தடவை போயாச்சுன்னு சொன்னால் சும்மா வர முடியாது சும்மா வர முடியாது இப்போ நான் போயாச்சுன்னு சொன்னால் என்னென்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் மார்ச்சோரிக்கு போகிறேன் சம்பவம் நடந்த இடத்துக்கு போகிறேன் குறைந்தபட்சம் இந்த இதெல்லாம் பார்க்குறேன் போல ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்போ எங்களுடைய கட்சி தலைவர்கள் அந்த டீம் வந்தது ஜெயம இவங்க ஹேமாலினி டீம் எல்லா எல்லா வீடுகளுக்கும் போனாங்க அதே போல் அந்த கட்சியினுடைய தலைவர் விரும்பலாம் அதுக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் நாங்கள் தயாராக இருக்கிறோம் சொல்லட்டும் சொல்ல வேண்டிய யாருடைய கடமை யாருடைய கடமை சார் தமிழ்நாட்டில் நடக்க முடியாத அளவுக்கு அச்சப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கட்சியினுடைய தலைவருக்கே வருகிறது என்று சொன்னால் அச்சம் வருகிறது என்று சொன்னால் தமிழகம் எந்த அளவுக்கு தாழ்ந்து நின்று கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்ன விமர்சனம் அண்ணன் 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 இரு இருங்க சார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா அவர் தீர்ப்பு சொல்லிட்டாரா அவர் அந்த கூட்டணியில் ஒரு ஆள் அவ்வளோதான் மெயின் பாட்டு யார் பாடுறாங்களோ அவங்களுக்கு பக்கவாத்தியம் பாடக்கூடிய நிலைமையில் தான் அந்த கூட்டணி கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகள் இருக்க முடியும் ஒன்றும் பண்ண முடியாது அவங்க பண்ண முடியும் நீங்கள் சொல்கிறீங்களா முடியாது சார் நடிகர் விஜய் மட்டுமல்ல உரிமை மறுக்கப்படக்கூடியவர்கள் பேசப்படு பேசுவதற்கு அஞ்சக்கூடியவர்கள் இந்த மண்ணில் வாழ்வதற்கு எனக்கு இடமில்லாமல் போய்விடுமோ என்று அச்சப்படக்கூடியவர்கள் அவர்கள் அத்தனை பேருக்கும் பாரதிய ஜனதா கட்சி பக்க துணையாக நிற்கும் எந்த சந்தேகம் வேண்டாம் அது ஒரு மனிதருக்கு மட்டும் கிடையாது ஒரு கட்சிக்கு மட்டும் கிடையாது எப்படிங்க நீங்கள் வந்து பிணத்தின் மீது அரசியல் நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை பிணத்தின் மீது அரசியல் நடத்துக்கு நாங்கள் தயாராக இல்லை ஆஹா ஆ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவர் இறந்தது தெரியல உங்களுக்கு என் பிள்ளையே இல்லைன்னு சொன்னது தெரியுமா தெரியாதா பெருந்தலைவர் காமராஜர் கண்டர்ஸ்ட் பண்ணு நேரத்தில் கிட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் கொல்லப்பட்ட போது அது காங்கிரஸ் கட்சிக்காரன் தான் கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஊர்வலங்கள்லாம் கலைஞர்களுடைய தலைமையில் நடந்தது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா பிணத்தின் மீது அரசியல் செய்து பழக்கப்பட்டு லாபப்பட்டது திராவிட முன்னேற்றக் கழகமே தவிர்த்து பிஜேபி ஒரு காலமும் அதிக நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்னங்க என்னுடைய விருப்பம் என்னையும் கைது செய்ய வேண்டும் உங்களையும் கைது செய்ய வேண்டும்